பெரும்பான்மை இருக்கக்கூடிய சாதியை திரட்டி வாக்காக மட்டும் பார்த்து மோத விட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடைந்து அது கார்பரேட்டுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்திற்கு இது கொண்டு போகுது. தமிழ்நாடு என்ற பெயர் கிடையாது, அதுக்கு வேற ஒரு பேரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்னு நினைச்சா மத்திய அரசு அதனால அறிவிக்க முடியும். Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சாதியும் முதன்மைப்படுத்தி அரசியல் செஞ்சு அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்லாம் இங்க சொல்லவே முடியாது. அந்த டிடிவிங்கிற இமேஜ் இருக்கு, அவ்வளவுதான். அது வந்து வாக்கு அரசியல்ல இங்க செல்லுபடி ஆகவே ஆகாது. மோடியை நீங்க சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு மோடி விரும்புனா என்னைய வந்து சந்திக்கட்டும், அதாவது வந்து அந்த மோடியா லேடியான்ற மாதிரியான பஞ்ச் டைலாக் எல்லாம் இவரும் பேசினார்.
பேசுங்க.
ஆனா இப்பதான் படுத்துட்டாரு.
Tamilnadu pothumedai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு தோழர் மதியவன் தமிழ் தேச மார்க்சிய கழகத்தின் ஒருங்கிணைப்பாளர் தேனியிலிருந்து நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரோடு பேசுவோம். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் அறிவிச்சிருக்கிறாங்க. வருகிற ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் தொடங்குது. ஆஹ் பொதுவா பத்தாண்டுகள் bjp த ஆட்சி எப்படி இருக்குங்கிறத பத்தி பேசுவோம். தேனியில் குறிப்பாக தேனியில் கள நிலவரம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பத்தி பேசுவோம். யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்குங்கிறத விட யார் வேண்டும் நமக்கு, யார் யாரை புறக்கணிக்க வேண்டும் என்பது பற்றி தான் இந்த காணொலியில பேச போறோம். அதுக்கு முன்னாடி இந்த தேர்தல் எவ்வளவு முக்கியமானது, தேர்தலில் பங்கேற்காத அமைப்புகள், அரசியல் அமைப்புகள், கட்சிகள் கூட இந்த முறை இந்த தேர்தலை முக்கியமாக கருதுகிறார்கள். இந்த தேர்தலில் மோடி ஆட்சியை வீழ்த்த வேண்டும் என்று அவர்களும் இந்த களத்தில் இறங்கி ஆஹ் சில கட்சிகளுக்கு ஆதரவாகவோ அல்லது bjp எதிர்க்க வேண்டும் என்ற நிலைப்பாட்டுக்கோ வந்திருக்கிறார்கள். அதை நீங்க எப்படி பாக்குறீங்க? நீங்க உங்களுடைய தேர்தல் நிலைப்பாடு குறித்து சொல்லுங்க.
பிஜேபியுடைய இந்த கடந்த ஆண்டு ஆட்சி எப்படி இருந்துச்சு அப்படின்றதற்கு அதை நம்ம விலாவரியா பேச வேண்டியது இல்லை. ஆனா நம்ம நிறைய பேச வேண்டியதாயிரும் அந்த குறுகிய நேரத்துல. அதுக்கு ஒரு நல்ல சான்றே என்னன்னா, தேர்தலை விட்டு ஒதுங்கி இருந்த பல அமைப்புகள் தேர்தலில் வேட்பாளராக பங்கெடுக்கவில்லை என்றாலும் பிஜேபியை வீழ்த்துவதற்கு தேர்தலில் நாம் களம் காண வேண்டி இருக்கிறது அப்படிங்கிற நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதே அதனுடைய முக்கியத்துவத்தை நமக்கு விளக்குது. ஆனா இன்னைக்கு நடந்துட்டு இருக்கிற நிலவரம், bjp ஆட்சி வந்து எந்த அளவுக்கு வந்து இந்திய ஜனநாயகத்தை அது குழி தோண்டி புதைச்சிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறது, கூட்டாட்சி முறைக்கு எதிராக அது எவ்வளவு கீழ்த்தரமா இறங்கி செயல்படுது அப்படிங்கிற விஷயங்கள்லாம் தொடர்ச்சியா நம்ம பார்க்கும்போது கண்டிப்பா நம்ம இந்த தேர்தலில் பிஜேபியை வீழ்த்துவதற்கு நம்மால் இயன்ற உழைப்பை செலுத்தணும் அப்படிங்கிற இடத்துக்கு எல்லாரையும் கொண்டு வந்திருக்கு. அந்த நிலைப்பாட்டுலதான் நம்மளும் இருக்கிறோம்.
இதுவே bjp யின் ஆட்சியை வந்து நம்ம நம்ம மதிப்பிட்டதற்கு மதி மதிப்பிட்டதா தான் நம்ம இதை கருதணும். நம்ம சரியாதான் மதிப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த பொது மேடையும் ஆஹ் உருவாக்கப்பட்டதும் அது வரலாற்று முக்கியத்துவமான ஒன்றுதான், ரொம்ப அவசியமான ஒன்றுதான். அந்த அடிப்படையில வந்து எந்த எல்லா இடத்துலையுமே வந்து bjp யை வரைக்கும் ஆஹ் டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவிற்கு வீழ்த்துவதற்கு நம்மால நம்ம இயக்கங்கள் வந்து எந்த அளவுக்கு வலு இருக்கோ அந்த அளவிற்கு அது இணைய வழி பிரச்சாரங்களா இருந்தாலும் கிடைக்கிற மேடைகளை பயன்படுத்தி பிரச்சாரம் செய்வதா இருந்தாலும் அதுல பங்களிக்கணும் அப்படிங்கிற நிலைப்பாட்டுக்கு வந்திருக்கிறோம்.
இப்ப இந்தியா முழுக்க bjp யினுடைய வளர்ச்சி வந்து அபரிவிதமா இருக்கு. ஆஹ் கடந்த க-, கடந்த தேர்தல் முந்தைய தேர்தலை காட்டிலும் அதிக வெற்றியை கொடுத்து, கொடுத்திருக்கு.
ம்.
இந்த முறையும் அவங்க வந்து அதை தாண்டி முன்னூற்றி எம்-, முன்னூற்றி எண்பது, நானூறு தொகுதிகளை கூட்டணி கட்சிகள் வெல்ல வேண்டும், நானூத்தி ஐம்பது வரைக்கும் கூட சொல்றாங்க.
ம், ம். ம்.
இன்றைக்கு க-, கருத்து கணிப்புகள் கூட தமிழ்நாட்டுல அவங்களுக்கு அதிமுக விட அதிகமான இடங்கள் கிடைக்கும்னு இரண்டு க-, இரண்டு கருத்து கணிப்புகள் வெளியாயிருக்கு.
ம், ம்.
களத்துல என்ன நிலவரமா இருக்கு?
ம், ம், ம்.
தமிழ்நாட்டை, தமிழ்நாட்டை பத்தியும் சொல்லலாம், Theni, குறிப்பாக Theni பத்தியும் களத்தில் bjp யினுடைய வளர்ச்சி என்னவா இருக்கு? வா-, வாக்கு வங்கி வாங்குற அளவுக்கு அதனுடைய வளர்ச்சி அதிகமாயிருக்கா?
bjp யின் வளர்ச்சி அபரிவிதமா இருக்குது அப்படிங்கிறது வந்து வடக்கதான். ஆனா அச்சமூட்டிய அச்சமூட்டக்கூடியதா இருக்கிறது இங்கேயும் தான். bjp வந்து கட்டாயமா மக்களாட்சிய முறைக்கும் கூட்டாட்சிய முறைக்கும் அச்சமூட்டக்கூடியதா இருக்கிறது. இந்த இந்திய மக்களாட்சியத்திற்கும் இந்திய ஜனநாயகத்திற்கும் இந்திய கூட்டாட்சியின் மீதும் நமக்கு விமர்சனம் இருக்கு. அது வந்து அரசமைப்பு வழியில் இது உண்மையிலேயே கூட்டாட்சியா இருக்கா அப்படின்னா அப்படி இல்லை. அது we are Krishna Iyer வரைக்கும் அதை ஒத்துக்கிறாங்க. இது வந்து ஒரு பச்சோந்தி அப்படிங்கிறாரு அவரு. ஒரு கூட்டாட்சியெல்லாம் அது இல்லை, அது ஒற்றையாட்சியா தான் செயல்படுது அப்படின்றத அவரே சொல்றாரு. அப்போ அது அரசமைப்பில் இருப்பது இயல்பாவே வந்து இங்க இருக்கிற தேசிய இனங்களுக்கும் ஆஹ் மொழி வழி மற்ற தேசங்களுக்கும் இது வந்து எதிரா இருக்குது. தேசிய இனங்களுக்கான ஒரு ஜனநாயகத்தை இது வழங்கல அப்படிங்கிறது இந்த அரசமைப்பிலே இருக்கக்கூடிய ஒண்ணு. இருந்தாலும் அரசியல் களத்துல மக்கள்கிட்ட இருக்கிற எதிர்ப்புணர்வு, விழிப்புணர்வு இதெல்லாம் வந்து அந்த கூட்டாட்சியத்தை ஓரளவுக்கு காப்பாத்திட்டு வருது. அதனாலதான் வந்து அரசமைப்பை பற்றி சொல்லும்போது கூட்டாட்சி வந்து மாண்பாவும் மரபாவும் இருக்கும்பாங்க. மாண்பாவும் மரபாவும் தான் கூட்டாட்சி இருக்கே தவிர கான்ஸ்டிடியூஷன்ல கிடையாது. கான்ஸ்டிடியூஷன்ல கூட்டாட்சின்னு கிடையாது. அப்ப அந்த மாண்பாவும் மரபாவும் இருப்பது எப்படி இருக்கு அப்படின்னா அது மக்களினுடைய அழுத்தத்துல இருக்கு. மக்கள் இயக்கங்களினுடைய அழுத்தத்தில் அது கூட்டாட்சி போல சேர வேண்டிய கட்டாயத்துல இருக்கு. ஆனால் bjp யினுடைய பண்பு என்னவா இருக்கு அப்படின்னா மக்களை வந்து மத ரீதியா ஜாதி ரீதியா திரட்டி ஒருவரை ஒருவர் எதிராக நிறுத்தி எந்த புற விளைவுகளை பற்றியும் கவலை இல்லாம பெரும்பான்மையா இருக்கக்கூடிய மதத்தை அல்லது பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இடத்துல பெரும்பான்மையா இருக்கக்கூடிய சாதியை திரட்டி வாக்காக மட்டும் பார்த்து மோத விட்டு அதன் மூலம் அரசியல் ஆதாயம் அடைந்து அது கார்பரேட்டுக்கு சேவை செய்யக்கூடிய இடத்திற்கு இது கொண்டு போகுது. இதுக்கு வந்து இந்திய அரசமைப்பு வழிவகுக்குது, சட்டப்படி அது வழிவகுக்குது. அரசமைப்பிலேயே அந்த குறை இருக்குது. ஆனால் அந்த குறை இருந்தாலும் மக்கள் இயக்கங்களை மக்கள் இயக்கங்களை அதை தடுத்து நிறுத்துது. அதான் அந்த மாண்பாவும் மரபாவும் இருக்குது அப்படின்னு நம்ம சொல்ற இடம். ஆனா அதை வந்து bjp வந்து காலில் போட்டு மிதிச்சு கொஞ்சம் கூட அதனுடைய புற விளைவுகளை பற்றி கவலை இல்லாம அடிச்சு ஏறி போயிட்டு இருக்குது. அது நம்ம பல நேர்வுகளை இந்த பத்தாண்டுகள்ல நம்ம பார்த்துட்டோம். அது ரொம்ப மிகச்சிறந்த உதாரணம் வந்து காஷ்மீர் துண்டாடப்பட்டது, அது மாநில உரிமை பறிக்கப்பட்டது. அவங்க அறிவிச்ச மூன்று முக்கியமான குறிக்கோள்ல ரெண்டை நிறைவேற்றிட்டாங்க, மூணாவதும் அமலுக்கு வந்துருச்சு. ஆஹ் ராமர் கோயிலா இருக்கட்டும், ஆமா ஆமா சட்டமும் அபியஸா அது ஆயிருச்சு.
அரசியல்
அந்த கட்டத்தை நோக்கி எந்த விதமான மக்கள் எதிர்ப்பையும் போராட்டங்களையும் ஆஹ் மதிக்காம அதனால ஏற்படக்கூடிய கலவரங்கள் எதை பற்றியும் கவலைப்படாம அதை செயல்படுத்துற அந்த பண்பு இருக்கு பாத்தீங்களா, அது அச்சமூட்டக்கூடியதா இருக்குது. இந்த குறைந்தபட்ச அந்த ஜனநாயக வெளி குறுக்கப்படும் போது நமக்கு இருக்கக்கூடிய ஒரு எதிர்கால இலக்கு, இதை விட முற்போக்கான ஒரு அமைப்பை நோக்கி நாம் நகருவதற்கு நமக்கு கிடைக்கக்கூடிய அந்த போராட்ட களங்கள் அது மேலும் குறுக்கப்படும் போது நம்ம bjp வந்து தேர்தல் களத்திலும் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. அது தேர்தல் களத்துல நேரடியா போட்டி போட்டு எதிரியா ஒரு முதன்மையான எதிரியா நம்ம ஆக முடியாத காலத்துல கட்டத்துல இருக்கிறதுனால முதன்மையான எதிரியா அவர்களை வீழ்த்தக்கூடிய எதிரியா இருப்பவர்களை நம்ம கரம் கொடுத்து தூக்கி விட்டு அவர்களை வலுப்படுத்த வேண்டிய இடத்துல இருக்கிறோம். இது நமக்கு வந்து ஒரு முதல் படி, நம்மளை தற்காத்துக் கொள்வதற்கான படி. அப்படி ஒரு உத்தியா தான் நம்ம இப்போதைக்கு செயல்பட வேண்டியிருக்குது. அப்படிதான் இந்த தேர்தலையும் கருதுறோம். இத்தனை நாளா நம்ம தேர்தலை பத்தி இவ்வளவு விவாதிக்காதவங்க.
கூடுதலாக கூடுதலா அந்த அரசியல் ஏற்கனவே இருக்கிற அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற சில சில விஷயங்களை கூட இந்த bjp அரசு வந்து மாற்றி அமைக்குது.
ம் ம்
குறிப்பா இருக்கிற நிறுவனங்களை கைப்பற்றி அதை அதனுடைய ஜனநாயகத்தன்மையை வந்து முற்றுமுதலுமா கொஞ்சம் கொஞ்சமா சிதைக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டுகள் இருக்கு.
ம்
நீதிமன்றங்களை, இடிய, மற்ற தேர்தல் ஆணையத்தைன்னு பல நிறுவனங்களையும் வந்து முன்ன இருந்த காங்கிரஸ் கட்சியோ அல்லது மற்ற கட்சிகளை காட்டிலும் ஒரு ஒரு ஒற்றையாட்சி தன்மைக்கு, ஒற்றை அதிகாரத்தன்மைக்கு, மற்ற அதிகார நிறுவனங்களை எல்லாம் அழித்து விட்டு ஒரு ஒற்றை அதிகாரத்தை தன்மைக்கு மாற்றுகிற ஒரு போக்கும் இருக்குதுல்ல.
ம் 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 இருக்கு. அப்ப ஆனா இதுல என்னோட கருத்து என்ன அப்படின்னா, அது வந்து அரசமைப்பிலேயே இருக்கு. இப்ப வந்து தமிழ்நாட்டிற்கு வந்து தமிழ்நாடு என்ற பெயர் கிடையாது, அதுக்கு வேற ஒரு பேரு அப்படின்னு சொல்லி அறிவிக்கணும்னு நினைச்சா மத்திய அரசு அதனால அறிவிக்க முடியும். அது ஏன் அறிவிக்காம இருக்கு, ஏன் தமிழ்நாடுன்ற பேரை அதனால மாற்றாம இருக்கு அப்படின்னா, அதற்கு வலு இருந்து அதனால செய்ய முடியும். ஆனா மக்கள் எதிர்ப்புனால அது செய்யாம இருக்கிறாங்க.
என்ன அதிகாரம் இருக்கு மாநிலங்களுக்கு? என்ன அதிகாரம் இருக்கு? தன்னுடைய மாநிலத்தின் எல்லையை குறுக்கவோ பெருக்கவோ வெளியில இருந்து பிற மாநில மக்களை உள்ள வரவழைப்பதற்கோ அல்லது எல்லையை விரிவுபடு விரிவுபடுத்துவதற்கோ சுருக்குவதற்கோ தமிழ்நாட்டிற்கு அதிகாரம் கிடையாது. இருக்கும் எல்லையை பாதுகாத்துக் கொள்வதற்கு தமிழ்நாட்டிற்கு அதிகாரம். இது எல்லா மாநிலத்துக்கும் பொருந்தும். ஆனாலும் இது அப்படியே தானே இருக்குது. தமிழ்நாட்டு பேரை யாரும் மாத்திரலையில. இப்படிதான் நம்ம கேட்டுக்க முடியுமே தவிர அரசமைப்புல இல்ல. இதான் இதுல இருக்க குறை. நிறை என்ன அப்படின்னா, அவ்வளவு தூரம் எடுத்தேறி ஒரு அராஜக போக்கோடு அடாவடித்தனமாக செயல்பற்ற முடியாத அளவிற்கு இந்திய ஜனநாயகம்னு ஒண்ணு இருக்கு. அந்த ஜனநாயகம் வந்து மக்களுக்குள்ள இருக்கிற விழிப்பு. ஆனா அதை பத்தி கருத்தில் கொள்ளாம bjp செயல்படுது அப்படிங்கிறதான் என் கருத்து. மற்றபடி அரசமைப்புல வந்து ஆஹ் அந்த குறைந்தபட்ச மக்களாட்சிங்கிறது எல்லா இடத்துலயும் இருக்கிற ஒண்ணு. அதை கூட இது குழி தோண்டி புதைக்குது செய்யுது அப்படிங்கிறத கூடுதலா சொல்லலாமே தவிர இருக்கும் குறையை இவர்கள் வந்து விளைவுகள் பார்க்காமல் பயன்படுத்திக்கிறாங்கன்றதான் என்னோட கருத்து.
ம். இப்ப சாதி குறிப்பா பிஜேபியினுடைய அரசியல் வந்து சோசியல் இன்ஜினியரிங் சொல்றாங்க. இப்போ பல விவாத மேடைகள்ல தமிழ்நாட்டுல கூட ரவி அந்த ரவீந்திரன் துரைசாமி போன்றவர்கள் இந்த சோசியல் இன்ஜினியரிங் தான் முக்கியமா வைக்கிறாங்க.
ம்.
அதை bjp வந்து பல மாநிலங்கள்ல பல சாதியை ஒருங்கிணைக்கிறதுல வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம்.
தமிழ்நாட்டிலையும் அந்த முயற்சி வருது. குறிப்பா அந்த Theni, கோவை போன்ற மாவட்டங்கள் இந்த சாதி கன்சாலிடேஷனுக்கு வந்து பலியாக பலியாகிட்டு தான் இருக்காங்க.
ம். ம்.
போன முறை கோயம்புத்தூர்ல ஒரு தொகுதி bjp வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இப்பவும் வந்து பாமக இதோடு கூட்டணி வைத்திருக்கிறாங்க. கிருஷ்ணசாமி கூட்டணியில் இருந்தார். பிறகு
எடப்பாடி கூட போயிட்டாரு. ம்.
கொள்கைக்கு, ஆமா, எடப்பாடி கூட போயிட்டார். கொள்கைக்காக கூட்டணி இல்லை, நாங்கள் நீண்ட கால திட்டம் வச்சிருக்கோம்னு அவர் சொன்னதும் வந்து இந்த பட்டியலின வெளியேற்றம், அவருடைய சா அவருடைய பள்ளர் சமூகம் பட்டியலின வெளியேற்றத்தை மனதில் வைத்து தான் அவர் சொன்னார்.
ம். ம். ம்.
இப்படி சிறு சிறு சாதிகளை இவங்க வந்து கன்சாலிடேட் பண்றாங்க.
ம்.
பெரும் பெரும்பான்மை சாதிகள் திமுக அதிமுகவிடம் இருந்தாலும் இந்த சிறு சிறு சாதிகளை கன்சாலிடேட் பண்ற பண்றதன் மூலமாக இவர்கள் நாளடைவுல தமிழ்நாட்டை வெற்றி வெற்றி பாதைக்கு கொண்டு வரலாம், bjp வெற்றி முகமாக மாற்றலாம் என்கிற திட்டத்தையும் வைத்திருக்கிறாங்க.
ம். ம். ம்.
இந்த சாதி அரசியலை, பிஜேபியினுடைய சாதி அரசியல் எப்படி இருக்கு, தேனியில எப்படி இருக்கு, பொதுவா சாதி அரசியல் எப்படி பார்க்குறது?
பிஜேபியினுடைய அந்த சோசியல் இன்ஜினியரிங்னு சொல்லப்படுற சாதிகளை உற்சாகப்படுத்தி கன்சாலிடேட் பண்ணி வாக்கா மாத்துற அந்த உத்தி வந்து அஹ், இந்தியாவின் தென்பகுதியில தான் அதை செயல்படுத்துறாங்க. குறிப்பா தமிழ்நாட்டுல அதை ரொம்ப வலுவா அவங்க செயல்படுத்துறாங்க. ஏன் அப்படின்னா வடபகுதியில் இருக்கக்கூடிய மாதிரி ஒரு மத ரீதியான ஆஹ் மோதல்கள் மட்டுமே அவர்களுக்கு வாக்கு வங்கியாக போதும் அப்படின்னா இங்க அதை அவங்க செய்ய தேவை இருக்காது. ஆனா இங்க அதை செய்ய முடியல அப்படின்னு உடனே அவங்க இன்னும் உள்ள வர்றாங்க. இன்னும் வேற என்ன வகை இருக்கு, வேற என்ன வழி இருக்கு அப்படின்னு உள்ள வர்றாங்க. அதான் இங்க சாதி ரீதியான ஆஹ் அந்த திரட்சியை அவர்கள் வந்து ஊக்கப்படுத்துறது. அதற்கு இங்க இருக்கக்கூடிய ஆஹ் விகிதாச்சார வழியிலான இடஒதுக்கீடு, இந்த இட இட இடஒதுக்கீடு பற்றிய தமிழகத்தில் இருக்கக்கூடிய விழிப்பு, அதுல நம்ம பெற்ற பயன்கள், இதெல்லாம் வந்து தவறா பிணையிறது. அதை தவறா பிணையிறது. விகிதாச்சார அடிப்படையில் நம்ம வந்து உரிமைகள் கேட்பதை ஒரு சுயசாதி பெருமை அப்படிங்கிற இடத்துல கொண்டு போய் நிறுத்தி அவர்களை தங்களுக்கானவர்களாக மாத்துவது, இதுதான் அவங்க செய்யறது. இது ரொம்ப அபாயகரமான ஒண்ணுதான். இது தொடக்கத்துல இதற்கு ஒரு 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 ஆதரவு இருக்கும். இல்ல சுயசாதி உணர்வுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஆதரவுங்கிறது இது தொடக்கத்துல இருக்கும். தொண்ணூறுகள் தொண்ணூறுகள்ல தலித் இயக்கங்களின் எழுச்சியின் போது ஆஹ் இந்த உட்சாதி பிரிவுகள் இவ்வளவு கான்கிரீட்டான ஒரு ஒரு எல்லையை தங்களுக்குள்ள வகுத்துக்கறல. ஆனா இப்ப அது நடக்குது. ஒரு இன்னொரு தலித் அமைப்பு, தலித் அமைப்புக்குள்ள இருக்கு, தலித் தலித் சாதிகளுக்குள்ளேயே ஒரு குறிப்பிட்ட சாதி இன்னொரு தலித் சாதி பகுதிகளுக்குள்ள போய் வேலை செய்ய முடியாத அளவிற்கு அவர்களுக்குள்ளான முரண்கள் வந்து முத்திருச்சு. அது வந்து பகையா மாறலைனாலும் கூட தங்களுக்குள்ள கதவடைச்சுக்கிற அந்த போக்கு இருக்கு பாத்தீங்களா, அது வந்து நடந்துருச்சு. அதை வந்து ஒவ்வொரு சாதிக்குள்ளும் போய் இப்ப அம்பேத்கர் வந்து பட்டியல் சமூக மக்களின் அடையாளமா இருக்கிறாரு அப்படின்னா இன்னும் உள்ள போய் உள்ள போய் உள்ள போய் ஒவ்வொரு சாதியில இருந்தும் சுயசாதி தலைவர்களை அடையாளப்படுத்துவதை ஊக்குவிக்கிறது. இந்த மாதிரி வேலைகள் பாக்குறது இது வந்து பண்றாங்க. இப்ப பள்ளர் சமூகத்திற்குள்ள போறாங்க அப்படின்னா ஆஹ் இமானுவேலை வந்து முக்கியத்துவம் கொடுத்து அம்பேத்கர் படத்தை சிறுசாக்குறது. பறையர் சமூகத்துக்குள்ள போனாங்கன்னா ரெட்டமலை சீனிவாசன் படத்தை பெருசாக்கி அம்பேத்கர் படத்தை சிறுசாக்கு, அப்படி எல்சி குருசாமியோ அப்படியோ இந்த போக்கு வந்து உள்ளுக்குள்ள ஒரு சோசியல் இன்ஜினியரிங்கா நடந்துகிட்டு தான் இருக்குது. அவங்க அவங்களுக்கு வந்து தனிப்பட்ட முறையில நீங்க இப்படி ஒன்னா இருக்கிறதுனால நீங்க எதெல்லாம் இழக்கிறீங்க அப்படி. இப்போ இடஒதுக்கீடு அப்படின்னு வரும்போதே இதுல நம்ம ஒரு விஷயத்த ஒத்துக்கிட்டு தான் ஆகணும். இந்த சம உரிமை அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, சம உரிமை அப்படிங்கிறது வந்து சரி கிடையாது. ஒரு ஏற்றத்தாழ்வான ஒரு சமூக அமைப்புல, ஒரு ஏற்றத்தாழ்வான வாழ்க்கை முறையை கொண்டிருக்கிற ஒரு சமூக அமைப்புல, ஏற்றத்தாழ்வான பண்பாட்டை கொண்டிருக்கிற ஒரு சமூக அமைப்புல எல்லாருக்கும் சம உரிமை அப்படின்ற பாத்தீங்களா, அது நீதி.
சம நீதிங்கிறது சரியா இருக்கும். சமூக நீதி அப்படிங்கிறது இந்த உரிமைகளில் ஒன்று இரண்டு விட்டு கொடுக்க வேண்டிய சூழல் வரும். அது ஒரு பெரிய வேறுபாடை காட்டிடாது. இது வந்து மார்க்ஸ் சொன்ன வார்த்தை. அதாவது ஏற்றத்தாழ்வான சமூக அமைப்பில் சம உரிமை என்பது அநீதி அப்படிங்கிறது மார்க்ஸ் சொன்னது. அது வந்து இடஒதுக்கீட்டிற்கு நேரடியா வலுச்சேர்க்கக்கூடிய ஒரு கருத்து. அப்படி ஏதோ ஒரு வகையில வந்து சாதிகள் தங்களுக்குள்ள இருக்கிற பிரிவினையை மறந்து ஒன்று சேரும்போது சில விஷயங்களை விட்டு கொடுக்க வேண்டியதும் இருக்கும். ஆனா அந்த விட்டு கொடுக்க வேண்டியதை பிரதானப்படுத்தி அதை அரசியல்படுத்தி சுயசாதி பெருமைகளை பட்டியல் வெளியேற்றம் போன்ற கோரிக்கைகளை முன்வைத்து அதற்கு ஆதரவு தெரிவிப்பதாக மத்திய அரசு அறிவிச்சு அவர்களை வந்து வாக்கரசியலுக்கு பயன்படுத்துவது அப்படிங்கிறது நடந்துகிட்டு தான் இருக்குது. ஆனால் அது மக்களிடம் நேரடியாக உள்ள போறப்ப மேலோட்டமா பார்க்கும்போது இப்ப நம்ம ஒரு ஊர்ல போய் பேசி மக்கள் இயக்கம் கட்டும்போது நமக்கு என்ன பிரச்சனை வரும் அப்படின்னா, நம்ம வந்து சமத்துவம் பேசுவோம், ஆஹ் வேற சாதியா இருந்தாலும் நீங்க ஒற்றுமையா இருக்கணும்னு பேசுவோம். ஸோ தோழர்களுக்குள்ள இருக்கிற சுயசாதியை சேர்ந்தவங்க அந்த இடத்துல அட்ராசிட்டி பண்ணியிருந்தாலும் அவர்களுக்கு எதிராக பேசுவோம். அப்படின்றப்போ அந்த மக்கள் எடுத்த எடுப்புல நம்மளோட வந்துட மாட்டாங்க. ஆனா இதே நீங்க அந்த என்ன சாதி மக்களோ அந்த சாதி மக்கள், நமக்கெல்லாம் மன்னர்கள் இருக்கிறாங்க, நம்மெல்லாம் ஆண்ட பரம்பரை, ஆஹ் நம்ம முன்னோர்கள்லாம் ஆண்டவங்க, நம்ம இப்படி இருக்கிறோம், இதுக்கு காரணம் வந்து இத்தனை ஆண்டு கால ஆட்சியாளர்கள் தான். அப்படி ஏதாவது இவர்கள் சாதியில இருநூறு முந்நூறு வருஷங்களுக்கு முன்னாடி ஒரு மன்னர் இருந்ததுன்னா இவங்க சாதி பெண்களை கொள்ளைப்புறத்துக்கு கூப்பிட்டுருக்காரா, அந்த புறத்துக்கு கூப்பிட்டுருக்க மாட்டாரா, செஞ்சிருக்க மாட்டாரா, அட்டூழியங்கள் பண்ணியிருக்க, இவங்க சாதிக்காரவங்க எல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு மத்தவங்க மேலதான் அவர் வந்து ஆட்சி செலுத்தி இருப்பாராம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தை நம்ம மக்கள்கிட்ட சொல்லும் போது எடுத்த எடுப்பில் வந்து அவர்களுக்கு வசதியான ஒரு கருத்தா மாறுது. அவங்க வந்து உடனே வர்றாங்க. இந்த முற்போக்கான கருத்து எதிர்கால திட்டத்துல அவர்களுக்கு நலன் பயக்கக்கூடிய ஒரு கருத்து அவர்களுக்கு எடுத்த எடுப்புல அவர்கள் வாங்கிக்கிறது இல்லை. ஆனால் களத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு அடுத்தடுத்து அடுத்தடுத்து ஒரு சில கட்டங்கள் கல கடக்கும் போது மக்கள் அனுபவ ரீதியில் இந்த கருத்து நமக்கு எதிரானது அப்படிங்கிற நிலைப்பாட்டிற்கு அவங்க வந்துருவாங்க. அது வந்து அவங்க அனுபவத்திலே வந்துருவாங்க. அதை நம்ம களத்திலேயே நம்ம பார்த்துருக்கிறோம். இது எங்க பிரதிபலிக்கும்னா இந்த கருத்தை கூறி அரசியல் செய்யக்கூடிய அரசியல்வாதிகள் வாயிலேயே அது வெளிப்படும். அவங்களால அந்த அதுக்கு மேல ஒரு அவங்களுக்குன்னு ஒரு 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 கால இடைவெளி இருக்கும். அந்த கால இடைவெளி வரைக்கும் தான் அவங்க வந்து செல்வாக்கு செலுத்தக்கூடிய அரசியல்வாதிகளா இருப்பாங்க. அதுக்கு மேல இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு வந்து மக்கள் நலனை நோக்கி நம்ம அவங்களோட இயங்கியலா எது எது தேவை, எது எது தேவை, எதை ஏத்துக்கணும், எதை புறக்கணிக்கணும், மறுபடியும் நம்ம கருத்தை மாத்துறதா இருந்தா மாத்திக்கணும்னு அவங்களோடயே இருப்போம். நம்ம கடைசி வரைக்கும் மக்களோடயே இருப்போம். ஆனா அவங்க அப்படியே ஒரு வீச்சா வளருவாங்க, அதே வேகத்துல தாழ்ந்துருவாங்க. இப்போ தமிழ்நாட்டின் மீது அவ்வளவு குற்றச்சாட்டுகளை சொன்ன அண்ணாமலை, கலகங்கள் இல்லாத ஆட்சி அமைய வேண்டும்னு சொன்ன அண்ணாமலை, தமிழ்நாடு வந்து எந்த அளவிற்கு வந்து பின்தங்கி இருக்கு, மோசமா இருக்கு அப்படின்னு எல்லாம் தொடக்கத்துல பேசிய அண்ணாமலை கோயம்புத்தூர்ல களத்துல இருந்துகிட்டு பேசும்போது வளர்றாரா இல்லையா?
வெப்பத்திற்கு திமுக காரணம், திமுக ஆட்சி காரணம். அதுக்கப்புறம் ரெண்டு மூணு கேள்வியை சேர்த்து ரெண்டு மூணு கேள்வியை கேள்வியை சேர்த்து கேட்ட உடனே அவர் என்ன சொல்றாருன்னா, நான் குறை சொல்லல, தமிழ்நாடு முன்னேறிதான் இருக்கு, அது எல்லா வகையிலும் கல்வியில முன்னேறிதான் இருக்கு, பொருளாதாரத்துல வேலை வாய்ப்புல முன்னேறிதான் இருக்கு. என்னென்ன இதற்கு முன்னாடி குற்றச்சாட்டுகளை சொல்லி வந்தாரோ அதையெல்லாம் அவரே மறுத்துட்டு இருக்காரு. இதுதான் கள நிலவரம். இப்படிதான் நான் என்ன சொல்றேன்னா, இந்த சோசியல் இன்ஜினியரிங் என்ன வெங்காய இன்ஜினியரிங்கா இருந்தாலும் அதற்கு தொடக்கத்தில் இருக்கும் உயிர் மக்களிடம் செல்ல செல்ல இருக்காது. ஆனால் அது அப்படியே ஏதோ மாயம் மாதிரி எல்லாம் நடக்காது. அந்த சோசியல் இன்ஜினியரிங் பண்ற பிற்போக்கு ஆற்றல்களுக்கு நிகராக நாமும் களத்தில் நின்று மக்களின் புறக்கணிப்பையும் தாண்டி நாம் தொடர்ச்சியாக வேலை செய்யும் போது அவர்களை கட்டாயம் வென்றெடுக்க முடியும். இப்போ நம்ம தேர்தலை ஒட்டி பேசிட்டு இருக்கிறதுனால அப்படியே நம்ம பேசுவோம், இந்த சோசியல் இன்ஜினியரிங், அந்த சாதி இதெல்லாம் என்ன பண்ணிரும் செஞ்சிரும் அப்படின்னு. இப்ப Theni மாவட்டம் Theni மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னா எந்த ஒரு சாதியும் முதன்மைப்படுத்தி அரசியல் செஞ்சு அவங்க வந்து ஜெயிச்சிருவாங்க அப்படின்லாம் இங்க சொல்லவே முடியாது. இங்க வந்து நிலவரம் அதுதான். இப்ப இங்க யாரு ஜெயிப்பா அப்படின்னா இப்போதைக்கு திமுகவின் வேட்பாளராக இருக்கக்கூடிய தங்கத்தமிழ் செல்வன் அஹ், வெல்வதற்கான வாய்ப்புகள் தான் அதிகம். முன்னாடியே நம்ம பேசின மாதிரி
ஆனா இன்னொரு பக்கம் ஏன்னா இன்னொரு பக்கம் ttv dhinakaran நிக்கிறாரு. இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுல முக்கியமா பார்க்கப்படுற ஒரு தொகுதியாக ttv dhinakaran நிக்கிறதுனால மாறி இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா அவர் வந்து ஏற்கனவே அஹ், சென்னையில நின்று ஜெயிச்சிருக்கிறாரு. தொண்ணூத்தி ஒன்பதுல பெரிய குளத்துல நின்று ஜெயிச்சாரு, உங்களுக்கு நினைவு இருக்கும். இந்த முறை bjp யோட கூட்டணி வச்சிருக்கிறாங்க. பெரிய அதிகார பலம், பணபலம், கூடுதலாக இந்த சாதி சாதிய அந்த அந்த ஒரு குறியையும் வைத்துதான் குறி வைத்து வேலை செய்யறாங்க. இதை வந்து டிடிவி தினகரனுடைய அரசியல் என்னவா இருக்கு? அவர் இதுக்கு முன்னாடி ஆஹ் இவரை மோடியை வந்து திட்டிட்டு இருந்தாரு. bjp க்கு எதிரா நான் தான் சரியா இருக்கிறேன்னு சொல்லி மற்ற இரு அணிகள் ஓபிஎஸ் இபிஎஸ்ஐ வந்து காட்டிலும் நான் தான் வந்து bjp எதிர்க்கிறேன் அப்படின்லாம் பேசிட்டு இருந்தாரு. இப்போ bjp யோட சேர்ந்து சேர்ந்து சேருவதற்கான காரணம் என்ன?
இல்ல, அது வந்து ஒரு அப்பட்டமான சந்தர்ப்பவாத அரசியல் தான். நீங்க சொல்ற மாதிரி அஹ், மோடியை நீங்க சந்திப்பீங்களா அப்படின்னு கேட்டதுக்கு மோடி விரும்புனா என்னைய வந்து சந்திக்கட்டும், அதாவது வந்து அந்த மோடியா லேடியான்ற மாதிரியான பஞ்ச் டைலாக் எல்லாம் இவரும் பேசின ஆஹ் சிறைக்கெல்லாம் போயிட்டு வந்து செஞ்சு அப்புறமும் அவரு விட்டு கொடுக்காம இருக்கிறாரு அப்படின்னு ஓரளவுக்கு மக்களை நம்பவும் வச்சாரு.
பேசுங்க.
அவருடைய செல்வாக்கிற்கு இந்த அதிமுக உடைஞ்ச பிறகு அவருக்கு ஒரு ஓரளவிற்கு மக்கள் செல்வாக்கும் ஆஹ் ஊடகங்களினுடைய வெளிச்சமும் படுவதற்கு அவர் அப்படியெல்லாம் பேசினது ஒரு காரணம். ஆனா இப்பதான் படுத்துட்டாரு, தரமட்டத்துக்கு நீங்க இங்கதான் அவர் முதல் ஜெயிச்சாரு. Theni வந்து முன்னாடி பெரியகுளம் தொகுதியா இருந்துச்சு, இங்கதான் அவர் முதல்ல ஜெயிச்சாரு. ஆனா நிலவரம் இப்ப அப்படி இல்லை. ஒரு தனிப்பட்ட மனிதரா டிடிவியை வந்து என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் நான் எளிமையா சந்திக்கக்கூடிய ஒரு மனிதர், யாரு வேணாலும் பேசுவாரு செய்வாரு. அந்த அந்த கருத்து, அவர் மீதான அந்த கருத்து இங்க ஓபிஎஸ்க்குமே உண்டு. ஓபிஎஸ்ஸுமே எளிமையாக அணுகக்கூடிய ஒரு நபருங்கிறது தான் இங்க இருக்கிற கருத்து. ஆனா அது வந்து தேர்தல் களத்துல அது வேலைக்கு ஆகாது. இன்னொரு காரணம் என்ன சொல்றேன் அப்படின்னா, டிடிவி ஜெயிச்சப்ப, இங்க டிடிவி ஜெயிச்சப்ப அவர் அவர் வந்து அதிமுக,
ம்.
இப்ப அவர் அதிமுக கிடையாது. இன்னொன்னு என்னன்னா, இங்க இருக்கக்கூடிய அதிமுகவாக இருந்து இங்க முக்குலத்தோரினுடைய வாக்குகள் அவருக்கு சேருவதற்கும், அதிமுக தனியா ஒரு கேண்டிடேட்டை நிறுத்தி இப்ப அவருக்கு முக்குலத்தோரினுடைய வாக்கு சேருவதற்கும் வேறுபாடு இருக்கும்.
ம்.
அவர் வந்து இங்க பெரியகுளம் மக்களவை தொகுதியில வெல்லும் போது, ஆஹ் இப்போ சுகா முருகவேல்ராஜன் தோழர் இருக்கார் இல்லையா, மக்கள் விடுதலை கட்சி.
ஆ.
அப்ப வந்து அவர் வந்து தேவேந்திரர் இளைஞர் சங்கம்னு ஒரு சங்கம் வச்சிருந்தார். கிட்டத்தட்ட வந்து ரெண்டாயிரம் மூவாயிரம் இளைஞர்களை வந்து உறுதிமொழி எடுக்க வைக்கிற அளவிற்கு தேவேந்திர சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களை ஒரு மாநாடு பொதுக்கூட்டம்னு கூட்டும்போது ஒரு பெரிய ஒரு எழுச்சியா இந்த பகுதியில அவரு அந்த தொடக்கத்துல இருந்தார். இப்ப அவர் வந்து மக்கள் விடுதலை கட்சின்னு இயங்குறாரு. அந்த தேவேந்திரர் இளைஞர் சங்கம் தேயிசா வந்து இவர் மக்களவையில பெரியகுளம் மக்களவைக்கு போட்டியிடும் போது அவங்க ஆதரவு வச்சாங்க. அவங்க கடுமையா அங்க வேலை பார்த்தாங்க. அப்போ இங்க Theni மாவட்டத்தை பொறுத்தவரை இங்க இருக்கக்கூடிய தேவேந்திரர் சமூக மக்கள் வாக்கும் அவர் அதிமுகவில் இருந்ததால் அந்த முக்குலத்தோர் வாக்கு, அப்ப கூட அதிமுகல அவர் இருக்கும்போது அந்த முக்குலத்தோர் நம்ம சேர்த்து சொல்றோம், அந்த கள்ளர் மறவர் அகமுடையார்ன்றதை சொல்றோம்.
ம்.
தனியா வந்துட்டா தனியா தான் பார்ப்பாங்க. இப்ப அவர் என்னன்னு தான் பார்ப்பாங்க, முக்குலத்தோரெல்லாம் யாரும் பார்க்க மாட்டாங்க இங்க.
சரி.
இப்ப முக்குலத்தோர்னு சொல்றோம், ஓபிஎஸ் இவரு நின்னுட்டா மறவர் கள்ளர்னு தான் பார்ப்பாங்க. அப்படியே இப்ப அவருக்கு வந்து பேக்கப்பே கிடையாதுங்க. அந்த டிடிவிங்கிற இமேஜ் இருக்கு அவ்வளவுதான். அது வந்து வாக்கு அரசியல்ல இங்க செல்லுபடி ஆகவே ஆகாது. அவர் ஒருவேளை அதிமுகவுல இருந்தால் கூட அதற்கு வாய்ப்பு இருக்கு. இப்ப வந்து இது வந்து அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அவங்களுக்கு இயல்பாக அவர்களுக்கு விழக்கூடிய வாக்குகளை அது உடைச்சிருச்சு. இதுதான் அதிமுகவுக்கு போறதையும் இவர் கொஞ்சம் பிரிச்சிருவாரு. இவருக்கு அந்த வாய்ப்பெல்லாம் இல்லை. அதிமுக அதிமுகவுல இருக்கும்போது இவருக்கு விழக்கூடிய வாக்குகள்லாம் விழாது. இது எல்லாமே தங்கத்தமிழ் செல்வனுக்கு திமுக வேட்பாளருக்கு ஆதரவான ஒரு சூழலைத்தான் அது ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை அவங்க அதனாலதான் ரொம்ப மிதப்பா வேலை செய்யறாங்களா என்னன்னு தெரியல திமுக.
அப்போ பொதுவா bjp இந்த உருட்டுற உருட்டுகள் வந்து தமிழ்நாட்டுல எடுபடாது. குறிப்பா நாற்பதுக்கு நாற்பது தொகுதிங்கிறது ஒண்ணு பேசுறாங்க. அப்புறம் அடுத்த சட்டமன்ற தேர்தல்ல அண்ணாமலை முதல்வராக ஆகிறாருங்கிற ரேஞ்சுக்கு பேசுறாங்களே, இந்த புருடாலாம் தமிழ்நாட்டுக்குள்ள செல்லாதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்ல, தேர்தல் களத்துல வந்து நம்ம வடக்க கூட கொஞ்சம் பயந்தோம், வட மாநிலங்கள்ல கொஞ்சம் பயந்தோம். ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு முன்னாடி இருந்த சூழல் பாத்தீங்கன்னா மறுபடியும் அவங்களே வந்துருவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு தோற்றம் இருந்துச்சு. அதை நம்ம வந்து முழுசா நம்மளால நம்ம ஆய்வு பண்ணி சொல்ல முடியாது. நமக்கு அந்த அளவுக்கு தரவும் இங்க கிடைக்காது. அங்க என்ன சூழல், அங்க என்ன பண்றாங்கன்னே நம்மளால சொல்ல முடியல, அப்படி இருக்குது. ஆஹ் ஊழல் பண்றதா இருக்கட்டும், மோசடிகள் பண்றதா இருக்கட்டும், எதையுமே இது நடக்கும் நடக்காதுன்னு சொல்ல முடியல. இப்ப தமிழ்நாட்டுல ஒரு பொய்யான ஒரு வதந்தியா ஒரு செய்தி வருது, இப்படி நடந்துச்சுன்னா இப்படி நடந்திருக்காதுன்னு நம்ம ஒரு ஊகத்துல சொல்ல முடியும், இப்படி நடந்திருக்க வாய்ப்பு இல்லையேன்னு. ஆனா வட இந்தியாவுல என்ன நடந்தாலும் நடந்தாலும் நடந்திருக்கும்பான்னு சொல்ற அளவுக்கு இருக்குது. ஒரு இஸ்லாமிய பெண் போறாங்கன்னா அவங்கள மறிச்சு ஹோலி பண்டிகையோ என்ன வெங்காயமோ இவங்க செய்யறாங்கன்னா மறிச்சு அவர்கள் மீது அந்த குழந்தைய கையில வச்சிருக்கிறாங்க. ஒரு பெண்ணு, அவங்க ஒரு முப்பது வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்ணை ஒரு ரெண்டு வயது குழந்தைய கையில வச்சிருக்கிறாங்க. அவங்கள மறிச்சு அவர்கள் மீது வந்து அந்த சாயங்களை பூசுவதும் அடிப்பதும் செய்யறாங்க. அது வந்து காணொலியா நம்ம பாக்குறோம். அதை பார்க்கும்போது நமக்கு என்ன தோணுது? தமிழ்நாட்டுல ஏதாவது ஒரு மூலையில நம்ம கண்ணெதிரே இப்ப நம்ம நம்மளாவது வந்து தோழர்களா சமூகத்துக்கு வேலை செய்ய வரோம், எங்கேயுமே நடக்காது, அதை அனுமதிக்க மாட்டாங்க. இப்ப நம்ம முன்னாடி அது நடந்துச்சுன்னா ரொம்ப நம்ம அதுக்கு இணையா நம்ம செயல்படுற இடத்திற்கு நம்ம போவோம். அதனால வட மாநிலங்கள்ல என்ன நடக்காது அப்படிங்கிறத வந்து நம்மளால சொல்லவே முடியல. ஆனாலும் இந்த ஒரு நாலு மாதம் மூணு மாத இதுல அந்த தோற்றமும் மாறிடுச்சு. bjp க்கு அந்த பயமும் வந்துருச்சு. அது நமக்கு நல்லாவே தெரியுது. ராமர் கோயில் விஷயத்துல அவங்க எதிர்பார்த்தது நடக்கல. அவங்க எதிர்பார்த்த அளவிற்கு அதை வந்து ஓட்டா வந்து அவர்கள் திரட்ட முடியும் அப்படின்னு நினைச்சு அந்த செல்வாக்கு வந்து அவர்களுக்கு கிடைக்கல. அவங்க சிஏஏவை வந்து வேணும்னே ஒரு ஒரு அறிவிப்பை கொடுக்குறாங்க. அந்த இது இந்த மாதிரியான நடவடிக்கைகள்ல வட மாநிலங்களிலுமே அவங்களுக்கு வந்து அவங்க நினைச்ச மாதிரியான சீட்டுகளை வந்து வெல்ல முடியாது அப்படிங்கிறது நமக்கு புரியுது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அதற்கு துளி கூட வாய்ப்பு கிடையாது. அவங்க ஸ்ட்ராட்டஜியா அவங்க செஞ்சிருக்கிற விஷயத்துல இப்ப பாமக கடைசி நேரத்துல வந்து bjp கூட்டணியில சேர்ந்தது அப்படிங்கிறது பாமக காலமெல்லாம் வருத்தப்படக்கூடிய அளவிற்கான ஒரு பாவத்தை தமிழ்நாட்டுல செஞ்சிருக்கு. அது bjp க்கு எந்த அளவிலும் வலுச்சேர்க்க போறதும் கிடையாது, பாமகவிற்கு எந்த அளவிலும் வந்து அனுகூலமா அமைய போறதும் கிடையாது. ஒரு இவங்க வந்து ஒரு ராஜ்யசபா சீட்டு கிடை கேட்கறதுக்கோ அல்லது அடுத்து சட்டமன்ற தொகுதி சட்டமன்ற தேர்தலில் அவர்கள் கூட்டு வச்சு மத்திய இணையமைச்சருக்கோ எதுக்கோ ஒரு அவர்களுடைய சொந்த நலன் குடும்ப நலனை வந்து அதுல காப்பாத்திக்கலாமே தவிர பாமக நலனை கூட அவர்களால காப்பாத்திக்க முடியாது. இதனால வன்னியர் இளைஞர்கள் நலனையும் காப்பாற்ற முடியாது, வன்னியர் சமூக மக்கள் உழைக்கும் மக்கள் நலனையும் அவங்களால காப்பாற்ற முடியாது.
bjp என்ன களத்துல இன்னைக்கு என்ன நிலவரமா இருக்குதுன்னா, பாமகவை தவிர பாமக விழக்கூடிய ஓட்டுகள் கூட bjp கூட்டணியில இருக்கிறதுனால கம்மியா தான் விழுகும். அதுக்கு இயல்பா விழக்கூடிய வாக்குகளும் குறைத்துதான் விழுகும். அதைத்தான் இவங்க உட்காந்து எண்ணிட்டு இருப்பாங்களே தவிர மற்றபடி இவர்கள் வச்சிருக்கிற கூட்டுல ஆஹ் bjp க்கு வந்து ஒரு பெரிய வாக்கு சதவீதங்கள் வந்துரும் அப்படின்னு எல்லாம் வாய்ப்பே இல்லை. நீங்க ஒரு ஓரளவிற்கு அவங்க ஒரு கூட்டணி சேர்த்திருந்தால் கூட அதை நம்ம வந்து அந்த கூட்டணிக்காக விழுகும் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இப்ப அது கூட நடக்கலையே.
ஆமா.
இன்னொன்னு என்னன்னா, பாக வந்து கடைசி நேரத்துல அது பாஜக பக்கம் போயிட்டதுனால கூடுதலா திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் தான் ஆயிடுச்சு. திமுக ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகரிச்சிருக்கு. அவங்க அதிமுகவோட போயிருந்தா கூட அவர்கள் வந்து கடுமையா ஓட்ட பிரிச்சு பல இடங்கள்ல வந்து, ஏன்னா கடைசியான தேர்தல்களில் கூட ரொம்ப ஆயிரம் ஆயிரத்தி ஐநூறு இந்த மாதிரி வாக்கு வித்தியாசத்துலதான் நிறைய இடங்கள்ல வந்து அதிமுக தோத்துருந்தாங்க. அப்ப பாமக வந்து அதிமுகவோட போயிருந்தா கூட அந்த வாய்ப்பு கூட இருக்கு. ஆனா இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் நாற்பது தொகுதிகளிலும் முப்பத்தொன்பது பிளஸ் ஒண்ணு வந்து இந்த கூட்டணி ஜெயிப்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. அதுதான் நடக்கும். அந்த அளவுக்கு நிகழ்தகவு வந்து இந்த பக்கம் தான் அதிகமா இருக்கு.